வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜனவரி பதிமூணு இன்றைக்கு புதியன புகுதலும் பழையன கழிதலும் என்பதற்கேற்றபடி ஒரு போகி பண்டிகையை கொண்டாடுவீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துகள். இன்றைக்கு அருள் தந்தை அவர்கள் தருகிற சிந்தனை வாழ்க்கை மலரில் என்னவென்றால், குடும்ப அமைதியே ஞானத்திற்கான வழி என்பதாகும். அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார்கள், நான் இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தை மனவளக்கலையை வடிவமைப்பதே எப்படி என்றால், உலக அமைதி எட்ட வேண்டும் என்றால் அது சமுதாய அமைதியின் மூலமாகத்தான் எட்ட வேண்டும். அந்த சமுதாய அமைதி என்பது குடும்ப அமைதியின் மூலமாகத்தான் எட்ட முடியும் என்பதனாலே முதலிலே தனி மனித அமைதி, குடும்ப அமைதி என்றுதான் அந்த வரிசையிலே தான் இந்த கலையை நான் வடிவமைத்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். ஒருவர் வாழ்க்கையிலே பாருங்கள், நாம் ஆன்மீக நெறியிலே அறவழியிலே வாழ்ந்தாலும் கூட நம்மை சார்ந்திருக்கிற அல்லது நாம் சார்ந்திருக்கிற இந்த சமுதாயம், அதனுடைய பிரதிபலிப்பு, அங்கே மற்றவர்கள் எப்படி வாழ்க்கை நடத்துகிறார்களோ அந்த வாழ்க்கை முறையெல்லாம் நம்மையும் பாதிக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடியும். அதுவே அப்படி என்றால் நம்முடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களே ஒருவருக்கொருவர் முரணாக, குடும்ப உறுப்பினர்களே அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்முடைய அமைதி கெடுகிறது. அந்த அமைதி கெடுவது என்பது சமுதாயத்திலே பிரதிபலிக்கிறது என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி என்றால் குடும்ப அமைதி என்பது என்னவென்றால், நம்முடைய குடும்ப உறுப்பினர்களிடையே பிணக்கு இல்லாமல், எல்லோருடைய வாழ்க்கையிலும் பிணக்கு இருக்கும் என்பது உண்மைதான். அதாவது பிணக்கு என்பது சிறிய அளவில் இருக்கிறதா பூதாகரமாக இருக்கிறதா என்பதுதான் இங்கே செய்தியை தவிர, பிணக்கு இல்லாமல் எந்த குடும்பமும் இருக்காது. வீட்டுக்கு வீடு வாசப்படி என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல பிணக்கு இல்லாமல் எந்த குடும்பமும் இல்லை. ஆனால் ஒருவர் ஞானம் பெற்றுவிட்டார், அறிவின் தெளிவு பெற்றுவிட்டார் என்பதற்கான அடையாளமே அவருடைய குடும்பத்தில் அவர் எப்படி பிணக்கில்லாமல் அந்த குடும்ப கட்டமைப்பை நடத்துகிறார் என்பதுதான். அருள் தந்தை அவர்கள் மிக அழகாக சொல்கிறார், ஒருவர் ஞானம் பெற்றுவிட்டார், அதனை அளப்பதற்கான கருவி என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது வேறொன்றும் இல்லை, அவருடைய குடும்பத்தில் எப்படி பிணக்கில்லாமல் அவர் வாழ்க்கை நடத்துகிறார் என்பதுதான் என்று குறிப்பிடுகிறார். எனவே ஒருவர் ஞானம் பெறுவதற்கான சிறந்த வழி முதலில் தன்னுடைய குடும்பத்தை அமைதியாக ஆனந்தமாக நடத்தும் வகையிலே தன்னுடைய நெறிகளை எல்லாம் கட்டுப்படுத்தி வாழ வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். அந்த செய்தியை உங்களிடத்தில் சொல்லி இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.